வம்பா பேசுறேன். ஒரு 10 பேர் இருக்காங்க, அதுக்காக முக்கால் நேரம் பேசிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு 3 பேரா மாறினாங்க. அதுல 2 பேர் மைசெட்டுக்காரன், ஒருத்தன் மேடை போட்டவன். அந்த விவரம் கூட தெரியாம பேசிட்டு இருக்கான். திடீர்னு ஒருத்தன் ஒரு ஹேண்ட்பேக்கோட வந்தான். ஆஹா, புதுசா ஒரு ரசிகன் வந்திருக்கான்டா அப்படின்னு புதுசா மேட்டரை தொடங்குறான். நான் இந்த மேடையில எதற்காக அப்படின்னு அந்த ஹேண்ட்பேக் அல்லையில வச்சிருந்தான்ல, அவன் அப்படியே பேக்கை உருகி ஜிப்பை அப்படியே திறந்தான். என்னமோ பொன்னாடை வச்சிருக்கான் போல இருக்கு, நம்ம பேச்ச ரசிச்சு வந்து மேடையில் போத்த போறேன் அப்படின்னு நேரா உள்ள இருந்து இவ்வளவு நீள அருவா. நான் எதற்காக பேசுகிறேன் என்றால் அவருடைய அப்படின்னு பயந்து பயந்து கத்திக்கிட்டு இருக்கான். அருவாளை உள்ள வச்சுட்டான். அப்பா வச்சுட்டானப்பா. இந்த நிகழ்ச்சியிலே நான் சொல்ல வேண்டிய கருத்து என்னவன், ஏன்னா அருவா உள்ள போயிருச்சு, அதனால திரும்பி பேசிட்டு இருந்தேன். திரும்ப பார்த்தேன், ஜிப்பை ஓப்பன் பண்ணேன், திரும்ப அருவா பார்த்தேன். அவன் பக்கமே திரும்ப வேணாம்டா அப்படின்ட்டு இங்கிட்டு திரும்பியே பேசிட்டு இருந்தேன். நான் இந்த கருத்தினை அப்படின்னா அல்லையில பேக் வச்சிருந்தேன், இங்கே வந்துட்டான். ஏன்னா இவன் திரும்புவான்னு தெரியும். திருப்பி மூணாவது அருவாள் எடுக்கவன் அவன் இறங்கிட்டான் பேச்சாளர். ஒன்று என்னை மேடையில் வந்து வெட்டிடு, இல்லாட்டி அருவாளை உள்ள வை, நீ எடுத்து எடுத்து காமிக்கிறது எனக்கு பயமா இருக்குதுடா, ஒன்றுமே ஓட மாட்டேங்குதுண்ணா. நான் உன்னைய வெட்டுறதுக்கு வரவே இல்லை, உன்னை ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு வந்தான் பத்தியா, அந்த ஆளை நான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவனை வெட்டினா தான் உன்னைய மாதிரி அறுவை கேஸை கூப்பிடாம இருப்பான்னு அப்பத்தான் இவன் தப்பிச்சிருக்கான். பேச்சாளர்கள் மேடை பேச்சுங்கிறது கேட்பார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல்லுன்னார் வள்ளுவர். இந்த மேடை பேச்சை ஒரு கலையாக பல்கலைக்கழகமாக மாற்றிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு அற்புதமான இயக்கம். அதில் பேரறிஞர் அண்ணா விடிய விடிய 3 மணி நேரம் பேசுவாங்க. அது இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் சொல்லணும் பேரறிஞர் அண்ணாவை பற்றி. அந்த அழகான அடுக்கு மொழி தமிழ் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அண்ணாவுக்கு பொடி போடுற பழக்கம் இருக்கு. அந்த பேசிக்கிட்டே பொடி போடுவார். அந்த பொடி போடக்கூடிய அந்த ஒரு நொடியில் கூட தமிழன் தமிழ் கேட்காமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பேசிக்கிட்டே பொடி போடுவார் அண்ணா. எப்படி போடுவார் தெரியுமா?
ஆய்ந்திருதல் வேண்டும், அதற்கேற்ற அஞ்சாமை வேண்டும். என்னை சிந்தனையை சிறைப்படுத்திவிட்டு கொடுமையை கோலோச்ச செய்வதற்கு உடந்தையாகிவிடுவோம். பட்டம் பெற்றிடுகின்றேன், பட்டம் பாராட்டுக்குரியர். பட்டம் எதற்கு? காட்டி கழித்திடவா, அன்றி பணி செய்திட கிடைத்திட்ட ஆணையென கொண்டிடவா?
புள்ளி கலாபவையில் தோகை விரித்து ஆடுவது எதற்காக? பிறர் காண்பதற்காக, பிறர் மகிழ்வதற்காக.
எப்போ போட்டாருன்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சிருப்பீங்க நேரம். இங்கிருந்து பொடி மட்டை எடுத்து பொடி எடுத்து அந்த வாழை நாரில் சுற்றி இந்த பாக்கெட்டில் வச்சுட்டு அந்த பொடியில் கையில் வச்சுக்கிட்டே ரெண்டு மேட்டரை பேசிட்டு இந்த இடத்துல அந்த பொடியை வச்சு அந்த கையை உயர்த்தியும் பேசிட்டு அப்படின்னு எழுப்பார். அந்த பொடி ரெண்டு மூக்களையும் கிச்சுன்னு ஏறிடும். ஆனால் தொண்டர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க, அண்ணா பொடி போட்டார்றான்னு. உடனே எப்படி கண்டுபிடிப்பான் தெரியுமா? அந்த பொடி இழுத்தோன்னா அண்ணா குரல் அப்படி ஃப்ரீக்குவன்சி மாறும்.
புள்ளி கலாமமையில்
அண்ணா போட்டார் போல இருக்கே, இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவார்றாங்க. தடியெடுத்து மேடையில் பேசிய பெரியாரையும் பொடியெடுத்து பேசிய அண்ணாவையும் படியெடுத்து வந்த ஒரே தலைவன் என் தானை தலைவன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவனை பத்தி இங்க பேசிட்டு இருக்கோம்னா, என் தலைவனுடைய பேனா தலை குனியும் போது இந்த சமுதாயம் தலை நிமிர்ந்தது. அப்படிப்பட்ட பேனா. மந்திரி குமாரி அந்த வில்லன் எப்படியப்பட்ட வில்லங்கிறதை எப்படி சித்தரிச்சிருப்பார் தெரியுமா? அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. தூக்கு தண்டனை கொடுத்து சாக போறான். அப்ப கேட்கிறார் ராஜா, ஏய், உனக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு விட்டது, உன்னுடைய கடைசி ஆசை என்ன? அவன் சொல்றான்,
என் கடைசி ஆசை நாடே நாசமாகட்டும்
அப்படிமா. சாகுறப்ப கூட நாடு நாசமாகட்டும்னு சொன்னவன் அவன். அந்த வில்லன் இப்ப பொம்பளையா பிறந்திருக்கு, வேற யாருமே இல்லை. யாருன்னு நான் சொல்ல விரும்பலையா. என்னையா இது அக்கிரமமா இருக்கு. இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியலை என் தலைமை 50 வருஷத்துக்கு முன்னாடியே சாக்ரடீஸ் வசனத்தில் எழுதினார். ஏதன்ஸ் நகரத்தின் எழில்மிக்க வாலிபர்களே, ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள், வீரம் விலை போகாத விவேகம் துணைக்கு வராவிட்டால், தீட்டிய வாளில் தினவெடுத்த தோள்களிலே தூக்கிய ஈட்டி மட்டும் போதாது வீரர்களே, இதோ நான் தரும் அறிவாயுதத்தை ஏந்திக் கொள்ளுங்கள். அறிவாயுதம், அறிவாயுதம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பேசணும், என் தலைவன் எழுதணும் யா வசனம். அப்போ ஒரு ஆள் எந்திரிச்சு சொல்றான், சாக்ரடீஸ் என்ன குற்றம் செய்தார்? அதுக்கு இன்னொரு ஆள், அவர் இளைஞர்களை கெடுக்கிறார். அதுக்கு தலைவருடைய வசனம் சாக்ரடீஸ் பேசுற மாதிரி, நான் என்ன பருவ விருந்தளிக்கும் பாவையா, இல்லை வாலிபருக்கு வலை வீசும் விலை மாதா, ஒரு கிழவன் எப்படியப்பா இளைஞர்களை கெடுக்க முடியும் சொல்லி அன்னைக்கே இன்னைக்கு இருக்கிற அரசியலை எழுதிய தலைவர் என் தலைவர் இல்லையா? இப்படிப்பட்ட சமூக சிந்தனை, இப்படிப்பட்ட சமூக பணி தான் இன்னைக்கு சமச்சீர் கல்வி திட்டம். இந்த சமச்சீர் கல்வி திட்டம் எப்படிப்பட்ட திட்டம்னா, இன்னைக்கு ஒரு பெரிய மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடங்கள்ல எழுதி போட்டிருப்பான், பரதநாட்டியம் கற்றுத்தரப்படும், நீச்சல் கற்றுத்தரப்படும், யோகா கற்றுத்தரப்படும். அதில் நீச்சல் எப்படி கற்றுக் கொடுக்குறான்னா, ஒரு வாரத்துக்கு 500 ரூபா ஃபீஸ், ஒரு நாள் தான் வகுப்பு.
ஒரு வாரத்துக்கு 500 ரூபா, மாசத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2000 ரூபா வாங்கிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் வகுப்பு எடுக்கிறாரு. யாரு? நீச்சல் மாஸ்டர். எப்படி வகுப்பு எடுக்கிறாருன்னு நான் போய் பார்க்க போனேன். நீச்சல் குளத்துல அந்த பய இடுப்புல அப்படியே ஒரு பலூனை கட்டிக்கிட்டு அப்படியே நீஞ்சிக்கிட்டு இருக்கேன். மாஸ்டர் சொல்லி கொடுக்குறாரு, come on my dear boy, this is the method of swimming. Pull your hands back and push your legs down. Pull your hands back. Come on. If you want to go front, pull the water back. If you want to go up, push the water down. நடத்துறார். மாசம் 2000 ரூபாய் ஃபீஸ் கட்டின அப்பேன் 5 மாசம் கழிச்சு போறேன், 10,000 ரூபாய் செலவழிச்சிட்டான். மையம் நீச்சல் பழகணும். எப்படி மாஸ்டர் சொல்லி கொடுக்குறாருன்னு பார்க்க போனா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு இங்கிலீஷ்ல. Come on my dear boy, pull the water back and push the water down. Okay, this is the method of swimming. அவங்க அப்பேன் அருமையா வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கே, நல்லா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு போய் பார்த்தா மகன் இடுப்புல டயர் பலூன் இருக்கு. ஐயா சொல்லியிருக்காரு, வாத்தியார் ஐயா அந்த பலூனை எடுத்துட்டு என் மகனை தனியாக ஆழத்தில் அடிக்க முடியா, 5 மாதம் ஆச்சு அப்படின்னு மாஸ்டர் பலூனை உருகுறாரு. Master don't remove the balloon, I am going to die. பலூனை கலட்டினா செத்து போயிடுவேன். 10,000 ரூபாய் பீஸ் முடிஞ்சு போச்சு, இன்னும் பழகவே இல்லை நீச்சு. என்ன பழகிருக்கான் தெரியுமா? Push the water back and pull the water down, இவ்வளோதான் பழகிருக்கேன். ஆனால் அந்த கீழ்கட்டளையில் பக்கத்தில் இருக்க ஊர்களில் கிராமங்களில் போய் பாரு, ஒரு 5-6 வயசு பைய கேணிக்கு பக்கத்தில் 15 அடி உயரத்துலேருந்து டைவ் அடித்து 10 அடி ஆழத்துலேருந்து மண் அள்ளிட்டு வர்றேன். ஆனால் எந்த பள்ளிக்கூடத்துலையா pull the water back and push the water down அப்படின்னு படித்தான்? காசு இல்லை, திறமை இருக்கு. ஆனால் அவன்கிட்ட காசு இருக்கு, திறமை இல்லை. ரெண்டு பேருக்கும் ஒரே கல்வியா சிந்தித்தாரியா என் தலைவன்? ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல உட்கார வச்சு படிக்க வை. அதான் சமச்சீர் கல்வி திட்டம். இன்னைக்கு முதல் பீரியடு நீச்சல் வகுப்புன்னு சொல்லி என்ன நிலைமைக்கு ஆளாச்சு. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் நீச்சல் குளத்தில் இழந்து போய் அந்த பள்ளிக்கூடத்தை நேரம் இழுத்து மூடி சீல் வச்சிருக்கணும். இப்படி செய்யாமல் இன்னைக்கு அந்த குரூப்பில் இன்னும் பள்ளிக்கூடம், அது அந்த செத்த பிறகு 2 மணி நேரம் பள்ளிக்கூடம் நடத்தியிருக்கான் பார். இப்படிப்பட்ட மனிதத்தன்மையற்ற செயல்கள் தான் இந்த ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் சமச்சீர் கல்வி திட்டம் என் தலைவன் கொண்டு வந்தார். அதை உடனே நிறுத்தி 3 மாதம் சமச்சீர் கல்வி திட்டம் ஸ்டாப். சமச்சீர் கல்வி திட்டத்தை எனது அரசு ரத்து செய்கிறது. எங்க சட்டமன்றத்தில் ஒன்று நம்ம மந்திரியை பூரா அம்மா கல்வி திட்டத்தை ரத்து பண்ணிருச்சான், புதிய ஆட்டம் போடுறேன். 3 மாசம் பள்ளிக்கூடத்தில் புஸ்தகம் இல்லை, ஒன்றும் இல்லை. பயலுக பூரா ஜாலியாக இருந்தாங்க. வாத்தியாரை பார்த்து, வாத்தியாரையா நல்லா இருக்கு வாத்தியாரையா பள்ளிக்கூடம், புஸ்தகமும் இல்லை பாடமும் இல்லை. இதே மாதிரி வருஷம் பூரா பள்ளிக்கூடம் இருந்துச்சுன்னா பரிச்சயம் இருக்காது. ஏப்ரல் மாதம் நம்ம வாட்டுக்கு அப்படியே அம்மா ஆடு மாடு கொடுப்பாங்க, மேய்ச்சிக்கிட்டு கிளம்பி போயிட வேண்டியதான்.
அம்மாவினுடைய எதிர்கால திட்டம் பிரமாதம். புஸ்தகமே இல்லாமல் வருஷம் பூரா உட்கார வச்சுட்டு ஆட்டையும் மாட்டையும் கொடுத்து துரத்துறதுக்கு ஐடியா. 3 மாதம் பயிலு படிப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மாவே கடந்தேன். அதில் ஒரு சில பேர் ஜாலியாக இருந்தாங்க, ஒரு சில பேர் சும்மா எவ்வளோ நேரம் இருப்பேன். ஒருத்தன் யோசித்தேன், 3 மாதம் எதுக்கு சும்மா இருந்துக்கிட்டு ஒரு ஐடியா பண்ணுவோமா, பேசாமல் டீச்சரை லவ் பண்ணிட வேண்டியதுதான். 9th படிக்கிற பையன் 32 வயசு டீச்சரை லவ் பண்ணியிருக்காயா. அந்த கழுத முண்டை போய் பேப்பரில் பேட்டி கொடுக்குற அந்த டீச்சருங்கிற அந்த போஸ்ட்டுக்கே கேவலம். அது சொல்லுது, அவங்க இல்லாமல் என்னால் உயிரோடையே இருக்க முடியாது. 9th படிக்கிற டவுசர் போட்ட பையன் இல்லாமல் இது உயிரோடு இருக்க முடியாதான். இது ஒரு டீச்சரு. அங்கேயே விறகு கட்டையில் அடித்து கொண்டிருக்கணும். ஆசிரியருக்கே கேவலப்படுத்திய ஒரு விஷயம். அவனுக்கு ஜிப்பே போட தெரியல டவுசரில், அவன் இல்லாமல் இது உயிரோடு இருக்காதான். இந்த பையன் என்ன பேட்டி கொடுத்தான் தெரியுமா பத்திரிக்கையில்? அவங்க தான் என் வாழ்க்கையில் விளக்கேற்ற வந்திருக்காங்க. இவன் விளக்கு உயரம் கூட இல்லை, இவன் வாழ்க்கையில் இந்த அம்மா விளக்கேத்துச்சான். பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்ங்கிற மாதிரி ஜெயலலிதாவுடைய ஆட்சியில தான் இப்படி மாணவன் போய் ஆசிரியரை குத்தி கொலை செய்தது, மாணவன் ஆசிரியரை காதல் பண்ணி ஒரு பஸ்ஸினுடைய ஓட்டையில ஒரு சிறு குழந்தை விழுந்து இறந்த அந்த கொடுமைகள் எல்லாம் இந்த ஜெயலலிதாவுடைய ஆட்சியில தான் நடந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஆட்சி. இன்னைக்கு மக்கள் எல்லாம் துன்பத்தில் தோண்டுகிட்டு இருக்காங்க. சிறுதாவூர்ல ரெஸ்ட்.